Siluvaiin Nizhalil சில நிமிடங்கள் இந்த நாட்களும் கூட ஒரு வார்த்தையை நான் பார்க்க இருக்கிறோம். ஆதியாகமம் 4ஆம் அதிகாரத்தில் பார்க்கும்போது காயினுடைய காணிக்கையை கர்த்தர் ஏன் அங்கீகரிக்கவில்லை அப்படிங்கிற தலைப்பில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஆதாமுக்கு 2 குமாரர்கள் இருக்கிறாங்க, காயின், ஆபேல். இந்த ஆபேல் பாருங்கள், இருக்கிறதுலே அவருக்கு வந்து ஆண்டவர் பாருங்கள் ஆடுகளை மேய்க்கிறவனாக இருந்தான் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். காயின் வந்து நிலத்தை பயிரிடுவனாக இருக்கிறான். ஆனால் அந்த ஆபேல் என்ன செய்றார் பாருங்கள், நல்ல தலையீட்டுகளே மந்தையின் தலையீட்டுகளிலும் அவைகள் கொழுமையானவைகளும் சிலவற்றை என்ன செஞ்சான் கொண்டு வந்தார். அதே சமயம் ஆபேல் என்ன செய்றார் பாருங்கள், அவருக்கு உண்டான அந்த நிலத்தில் விளையக்கூடிய கனிகளை எல்லாத்தையும் என்ன செய்றார் கொண்டு வராரு. ஆனால் அதில் 2 பேருமே கொண்டாங்க. நானும் கூட பல நாட்கள் யோசிச்சிருக்கேன், எதுக்குடா இது ஆண்டவருமே ஏன் அந்த காயினுடைய காணிக்கை வந்து அங்கீகரிக்கலை, ஆனால் ஆபேலுடைய காணிக்கை மட்டும் அங்கீகரிச்சிருக்கிறாரா, ஒருவேளை அவன் கொடுத்தது வந்து ஒருவேளை குறைவுள்ளதாக இருக்குமோ அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இல்லை, ஆண்டவருடைய பார்வையில் அவர் கொடுக்கறத பார்க்கல, அந்த மனசை பார்க்குறாரு. இந்த இடத்துல கூட ஆயினுடைய வழிகள் ஃபுல்லாகவே எப்படிப்பட்டதாக இருக்கிறதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்கிறது. ஆனால் காயினுடைய வாழ்க்கையில் ஃபுல்லாக அவனுடைய இருதயத்தில் காணப்படுகிற எல்லாமே எப்படி இருக்குது, பொல்லாததாக இருக்கிறது. அதனால தான் ஆண்டவர் சொல்கிறார், நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ. 7ஆம் வசனத்தில் பார்க்கும்போது, நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ, நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசப்படியில் படுத்திருக்கும், அவன் ஆசை உன்னை பற்றியிருக்கும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றதை நம்ம பார்க்குறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கி நம்ம எந்த காணிக்கை வைக்கிறோங்கிறது பெருசு இல்லை. அந்த ஆபேல் பாருங்கள், சுத்த இதயத்தோடு விசுவாசத்தோடு நீதிமானாக இருந்து ஆண்டவர் சமத்தில் கொழுத்த கன்றுகளை கொண்டு போய் காணிக்கை வைக்கிறாரு. ஆனால் காயின் பாருங்கள், அவன் இருதயத்தில் பார்த்தீங்கன்னா அவன் நன்மை செய்யாதவனாக இருந்தான் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அது போல் எபிரேயர்லையும் கூட பார்த்தீங்கன்னா 1 யோவான்லையும் கூட பார்த்தீங்கன்னா 1 யோவான் 3ஆம் அதிகாரத்தில் அது போல் ஒரு சில 12ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, பொல்லாங்கினால் உண்டாயிருந்து தன் சகோதரனை கொலை செய்த காயினை போல் இருக்க வேண்டாம். அவன் எதை நிமித்தம் அவனை கொலை செய்தான்? தன் கிரியைகள் பொல்லாதவைகளும் தன் சகோதரனுடைய கிரியைகள் நீதியுள்ளவைகளுமா இருந்தது நிமித்தமானே. பாருங்கள், அந்த கர்த்தர் பாருங்கள், அந்த காணிக்கை அங்கிருத்துக்காக மட்டும் இல்லை, அவருடைய கிரியைகள் எப்பொழுதுமே ஒரு நீதியுள்ளதாக இருக்கும், அவருடைய கிரியைகள் எல்லாமே. ஆனால் இவனுடைய கிரியைகள் எப்பொழுதுமே பொல்லாதாக இருக்கும். அதனால் பார்த்தாரு, அவன் ரொம்ப நாளாகவே மனசுக்குள்ளே வச்சுட்டு இருந்த வன்மம். அதனால தான் அவன் காணிக்கையை கர்த்தர் அங்கீகரித்த உடனே இவனுக்குள்ள எரிச்சல் உண்டாகுது, முக நாடி வேறுபடுது. உடனே ஆண்டவர் ஏன் நீ எரிச்சல் படுற, ஏன் அவன் முக நாடிலாம் வேறுபடுது அப்படின்னு சொல்லி கேட்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கும் நம்முடைய இதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்களை வேதம் சொல்கிறபடி நம்ம நீதி உள்ளவர்களாய் உண்மை உள்ளவர்களாய் விசுவாசத்தோடு கூட ஆண்டருக்காக நம்ம தரமானதை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி அவர் கொடுக்கும் பொழுது கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்கிறான்னு சொல்லி பார்க்குறோம். ஆனால் இந்த இடத்துல அவர் கொலையே செய்கிறார். அவன் நல்லா வந்துடக்கூடாது, ஆண்டவர் அவனை ஆசீர்வதிச்சிருவார், அவன் நல்லவனாக இருக்கிறான்னு சொல்லி இவர் அவனை கொலை சொல்றதை பார்க்கணும். இது நிமித்தமாக அந்த காயினுக்கும் சாபங்கள் வருவதை நம்ம பார்க்குறோம். பிரியமானவர்களே, நம்மளும் கூட கர்த்தருக்காக விசுவாசத்தோடு கூட நல்மனதோடு கூட என்ன செய்யணும், நம்ம காணிக்கை கொடுக்கணும். வேதத்திலும் கூட புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் சொல்கிறார், சகோதரனிடத்துல நம்ம பேசாமல் இருந்து சண்டை போட்டுக்கிட்டு நம்ம எவ்வளோதான் நீ பலிபீடத்தில் கொண்டு போய் பெரிய பெரிய காணிக்கை வச்சாலும் ஆண்டவர் என்ன செய்யலை, அங்கீகரிக்கலை. முதலாவது உன் சகோதரத்தில் போய் ஒப்புரவாயிட்டு வா, அதுக்கு பிறகு காணிக்கை வைங்கிறார். அதே போல் ஏழை தாய் கொடுத்த அந்த பாருங்க காணிக்கை, சின்ன காணிக்கை தான், ஆனால் அதை தான் ஆண்டவர் வந்து எல்லாத்தையும் விட அவ கொடுத்தாள் அப்படின்னு சொல்லி அதை பார்க்குறோம். எனவே ஆண்டவர் அந்த காணிக்கை பார்க்கல, நம்ம மனசு சுத்தரியத்தோடு இருக்கிறதா, நம்ம எப்படி கொண்டு போய் கொடுக்குறோம், அந்த மனசை தான் ஆண்டவர் பார்த்து.